Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான் தோத்துட்டாங்க தான். ஹியூஜ் மார்ஜினில் forty two to thirty pathetic performance அப்படி தான் சொல்லணும். அண்ட் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் இருந்தது. ஆஃப் டைமத்தில் டென் தேர்ட்டின் மூணு பாயிண்ட் தான் பிஹைண்டு. பட் ஸ்கோர் போர்டை எடுத்தோடனே ஷீட்டு பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு இன்றைக்கி கஷ்டம் தான். மாசான முத்து இல்லை. அவரை how can you drop him? Specially Narender வேறு injured. Masana Muthu very good in taking do or die. நல்லா ஹை ஃபார்மில் இருக்கார், ஸ்பிரிட்டில் இருக்கார், ஜெயிச்சே காட்டணும், பர்ஃபார்ம் பண்ணி காட்டணும்னு இருக்கிற இடத்துல அவர் டீமில் இல்லை இல்லாமல் சப்ஸ்டிடியூட்லேயே இல்லை. என்ன அது இன்ஜுரியா அப்படின்னா சொல்ல வேண்டியதானே, அது கூட சொல்லலை. காமெண்டேட்டரே வேறு சர்ப்ரைஸ். அது பார்த்தோன்னே ஃபிஃப்டி பர்சன்ட் போயிடுச்சு மேட்ச்சு. என்னத்தை இவங்க பண்ண போகிறாங்கன்னு. ஒரு நிமிஷம் கூட நம்ம லீட் எடுக்கவே இல்லை இந்த மேட்ச்சில். சந்திரன் ரஞ்சித்தை எடுத்தாங்க, நான் சப்ஸ்டியூட்டில் சீக்கிரமே அமுச்சு விட்டாங்க. அது ஒரு விதத்தில் நல்லது, பத்தாறு நிமிஷத்தில் வந்தால. ஏன்னா அவர் போன சீசன் ஹரியானா ஸ்டீலர்ஸ் வேறு விளையாண்டார். ஸோ ஒரே ஒரு ரைடரு, அதுவும் out of form Sachin Tanwar raider. அவங்க பாருங்கள் மூணு ரைடரோட போகிறாங்க. அவங்களுக்கு தெரியல மேட்ச் எப்படின்னு. இவ்வளோக்கு டாப்பில் இருக்காங்க, தோத்தாலும் அவங்களுக்கு பரவாயில்ல. வினயே, பட்டாரே அண்ட் நவீன் மூணு ரைடர் ப்ளஸ் ஷாதுரு நாலு ரைடர். நம்ம ஒரே ஒரு சச்சின் தன்வர் ரைடரு, அதுவும் வந்து ஃபார்மில் இல்லை. ப்ளஸ் மொயின் ஷஃபாகி ஒரே ஒரு ஆறுதல் என்ன, மொயின் ஷஃபாகி சூப்பர் ரைடர் தான் பதினோரு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ட்ரை பண்ணார் அந்த மனுஷன், என்ன பண்ண முடியும்? Chopping and changing you know definitely it will hurt you. ஒரு டீமை ஃபிக்ஸ் பண்ணால் அந்த டீமோட போங்க மேன். ஆமாம், இதுலேயே சொன்ன சாஹில் குலியா அண்ட் நிதிஷ்குமார் ரெண்டு பேருமே லெஃப்ட் ரைட் ரைடராக இப்போ கெட்டிங் கன்ஃபியூஸ்டு. நிதிஷ்குமார் அவர் தான் அவரை தான் பாவம் இங்கேயும் அங்கேயும் அனுப்புறாரு. எடுத்தோட ரெண்டு இன்னும் ஃபெயில்டு டேக்கிள் பாயிண்ட் அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடச்சி. இருந்தாலும் டிஃபென்ஸ் நல்லா ஃபைட் பண்ணாங்க இருபது நிமிஷம் வரைக்கும் டென் தேர்ட்டின்னு. ரைடர்கிட்ட கொஞ்சமான சப்போர்ட் வரணும் இல்லையா? எடுத்தோடனே நவீன் போனோடனே பஸ்ஸாமி தொட்டு வந்துட்டார், அவுட்டு. சிவம் பட்டாரு போய் போனஸ் எடுத்துன்னு வராரு. சச்சின் தன்வர் போறாரு, மோயின் சச்சின் தன்வர் மோயின் ரெண்டு பேருமே எம்டி ரைடு ஜீரோ த்ரீ. அப்புறம் சச்சின் போன அவுட்டு, டூ ஆர் டை. அஞ்சு வாட்டி நீங்கள் டூ ஆர் டையில் அவுட் ஆயிருக்காரு. என்னது இது? I don't understand. அப்போ அஞ்சு வாட்டி டூ ஆர் டை வந்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு எம்டி ரைடு பத்து பதினஞ்சு இது போயிடுச்சு அங்கே. அண்ட் அந்த இடத்துல பெஸ்ட்டே முத்து தான். பார்த்தீங்க எந்த அளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஜம்ப் பண்ணுறாரு, அது பண்ணுறாரு. சப்ஸ்டியூட்லாம் என்ன? I don't understand. ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பாப்பா என்ன சொல்கிறாங்கன்னு, ஏன் அவர் இல்லைன்ட்டுன்னு. மோயின் போய் செட்பால செட்பால் அவுட் பண்ணார். அதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நமக்கு ஒன் is to five. அப்புறம் சிவம் பட்டாரு ஈஸியாக எப்போ வேணுமோ அவர் வந்து இஷ்டத்துக்கு பாயிண்ட் எடுத்துகிட்டு போகிறாரு. ஒரு வாட்டி ஒரு ரைடர் நிதிஷ் பிடிக்கிறாரு, பாக்கி நாலு பேர் இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம players. Other four players away from Patare, ரொம்ப தூரத்தில் இருந்து சிவம் பட்டாரே. அப்போ ஃபர்ஸ்ட் டேக்கில் ஆறு ஆறு நிமிஷத்துல தான் நமக்கு வந்தது. அதுவும் நிதிஷ்குமார் பண்ணார். த்ரீ நம்மளுது, அவங்க ஆறு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் ஒன்று அவ்வளோ இல்லை. ஏன்னா நம்பர் ஒன் டிஃபெண்டர் வேறு போட்டு போட்டு காட்டுறாங்க நம்மளுது. ரைட், அது மாதிரி சேனலுக்கு thanks சொல்லிட்டோம், கான்ட்ரிபியூட் பண்ண. இவரெல்லாம் இல்லைன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு இன்கம் இல்லை, ரெவன்யூ இல்லை, வியூஸ் எல்லாம் வியூஸ்லாம் ஐம்பதாயிரம் போனால் தான் சம்திங் ஃபண்டு வரும். ஏகப்பட்ட எஃபர்ட் போடுறோம், உங்களுக்கே தெரியும். அதனால் நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. Thank you so much. அதில் வந்து யுவராஜ்ன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், ஜெயராம்ன்ற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ், அப்புறம் மதன்ராஜ்ன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ், அப்புறம் சிங்கப்பூர்லேருந்து two point ninety eight dollar, அது கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வருது. Mister Sundarrajan, thank you so much friends, fans. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன் இருக்கும். ஒரு அமுக்கு அமுக்குன்னா நாற்பது ரூபா தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேரை ப்ளூ கலரில் சொல்லுவாங்க. அண்ட் போக போக பார்ப்போம். என்ன ஒர்க் லோடு நிறைய வேறு போட்டுட்ருக்கோம். ஐபிஎல் வேறு பேசிகிட்டு இருக்கோம், பார்த்துட்ருங்க. நிதிஷ்குமார் அண்ட் பொசிஷனே தெரில, லெஃப்டா ரைட்டா அவரை போட்டு வேறு குழப்பி, பட் இருந்தாலும் he manage அஞ்சு பாயிண்ட் ஐ ஃபைவ் எடுத்துட்டாரு. பஸ்ஸாமி ஒரு வாட்டி வினய் அவுட் பண்ணார், ஃபோர் is to eight. Sachin தான் டூ அண்ட் டையில் அவுட்டு. முத்து ஒரு வந்து போன டூ ஆர் டையில் மூணு பேர் அவுட் பண்ணி ஆல் அவுட் ஆகி அஞ்சு பாயிண்ட் எடுத்து மேட்ச் எங்கேயும் எடுத்துன்னு போயிட்டார். ஆளே காணும் இன்னைக்கு இங்கே. Chandan Raj good move, tenth மினிட்ல வந்தார் substitute. He also tried his best. அவர் ஒரு நாலு பாயிண்ட் எடுத்தார். வரும்போதெல்லாம் பாயிண்ட் ஒரு வாட்டி ஷாதுல் அவுட் ஆயிட்டார். ஷாதுல் வர முறைக்கிறார், நான் என்ன அவுட் பண்ணிட்டேனே அப்படின்னு இவரு என்ன அப்படி பார்த்தாரு கெத்தா. ஷாதுல் அவுட் பண்ணார் அவர். அண்ட் சச்சின் டுவா எப்போ அவுட் போனாலும் டூ ஆர் டை, அஞ்சு டூ ஆர் டை, ஒரு சக்ஸஸ் கூட கிடையாது. இன்னைக்கு சச்சின் தன்வார் எவ்வளோ பாயிண்ட் எடுத்தாருன்னு கூட எனக்கு தெரியல, இன்ட்ரெஸ்ட் கூட இல்லை அதில் பார்க்குறதுக்கு. வினய் வந்து த தலைவாஸ் டேக்கிள் பண்ணாங்க. அதுவும் நிதேஷ் தான். செவன் is two eleven அப்போ ஸ்கோர் ஃபிஃப்டீன்த் மினிட்டு. சந்திரன் ரஞ்சித் வந்து ஒரு போனஸ் எடுத்தார், நைன் தேர்ட்டீன் ஸ்கோரு. ஆஃப் டைமில் டென் தேர்ட்டின், மூணு தான் டிஃப்ரென்ஸு. செகண்ட் ஹாஃபில் என்ன ஆயிருக்கு, அவங்க இருபத்தொம்பது பாயிண்ட் எடுத்தாங்க, நம்ம இருபது பாயிண்ட் எடுத்திருக்கோம். இஷ்டத்துக்கும் அது நவீன் ஒரு வாட்டி வந்து ரெண்டு பாயிண்ட் ரைடு எடுத்தார். ஸ்கோர் வந்து சிக்ஸ்டீன் டுவெல் ஆயிடுச்சு. மல்டி பாயிண்ட் ரைடு நிதிஷும் பஸ்தாமே இருபத்தஞ்சாவது நிமிஷத்தில். அப்புறம் முப்பத்தி ரெண்டாவது நிமிஷத்தில் வினய் வந்து மூணு பாயிண்ட் மூணு பேர் அவுட் பண்ணிட்டு போறாரு. Twenty seven is to sixteen ஆயிடுச்சு அங்கே. அப்புறம் வந்து ஷாதுலு தேர்ட்டி தேர்ட் மினிட்ல ரெண்டு பாயிண்ட் எடுத்து போறாரு. மொயின் அவுட்டு, சந்திரன் ரஞ்சித் அவுட் ஆகுறாரு. Twenty nine seventeen all out ரெண்டு வாட்டி தேர்ட்டியத் மினிட்ல ஒன்று, அப்போ ஸ்கோர் டுவெண்ட்டி த்ரீ ஃபோர்டீன்னு. உடனே தேர்ட்டி தேர்ட் மினிட்லேயே தேர்ட்டி டூ எயிட்டீன் ஸ்கோர். ரெண்டு வாட்டி பக்கத்து பக்கத்தில் ஆல் அவுட் ஆயிட்டாங்க. எனிவே ரைட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பதினாறு, அவங்க இருபத்தி மூணு. சூப்பர் ரைட் நம்ம டக்கு, அவங்க ஒன்று. டேக்கிள் பாயிண்ட்ல நம்ம பத்து, அவங்க பதிமூணு. ஆல் அவுட் நம்ம ஜீரோ, அவங்க ரெண்டு வாட்டி பண்ணாலும் அவங்க நாலு பாயிண்ட். எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நமக்கு நாலு கிடச்சிது. ஏன்னா ஒரு வாட்டி சிவம் பட்டாரு லாபி விட்டு வெளில போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அது ஒரு ரிவ்யூ எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடச்சிது. இதுதான் மொத்தத்தில். சச்சின் தன்வர் ஆடணும், மோயின் ஷஃபாகி பதினொன்று, சாஹில் வெளியா பிக் ஜீரோ. முதலே சொன்னால் வேணாம் அவருன்னு. அஷீஷ் ரெண்டு, ஏன்னா அவர் வந்ததுனால நிதிஷ்குமாரோட பொசிஷன் கஷ்டமாகுது. ரோனக்கு ஜீரோ, பஸ்தாமி ஒன்று, நிதிஷ்குமார் அஞ்சு, சப்ஸ்டியூட் வந்து சந்திரன் ரஞ்சித் நாலும், சௌரவ் பாக்கரே ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். அவங்களுக்கு வந்து நவீன் சிக்ஸு, வினய் ஒரு ஒம்பது, சிவம் பட்டாரே அஞ்சு, ஷாதுலு நாலு, கேப்டன் ஜெய்தீப் இவ்வளோக்கும் ஒன்று தான், ராகுல் ஒரு ஆறு, சஞ்சய் ஒரு ஜீரோ. அவங்களுக்கு சப்ஸ்டியூட்டில் விஷால் டாட்டே கண்டிப்பாக உள்ளே வருவாருன்னு நான் அவர் வந்தார், மூணு பாயிண்ட்டு. சன்ஸ்கார் மிஸ்ரா உங்கள் இஷ்டத்துக்கு நீ போய் எத்தனை பாயிண்ட் ஆள் அமுச்சிட்டே இருக்காங்க, வராங்க, எடுக்கிறாங்க. சந்திரன் ஷாதுல் அவுட் பண்ணும்போது டுவெல் ஃபோர்ட்டி நாள் அந்த இது பார்க்கறது. அண்ட் டிஃபென்ஸ் தான் தலைவாஸ் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக மேட்ச்சில் வச்சிருந்த ரைட்டர் ரைடர் ஜீரோ பூஜ்ஜியம் ஜீரோ பெர்ஃபார்மன்ஸ். என்னன்னு தெரியல. இவ்வளோக்கு நீ உதயகுமார்லாம் வந்தார் ஸ்டார்டிங்கில் பார்த்தா இருந்தார். நரேந்திர வர பின்னாடி ஏதோ மூணாவது ரோவில் உட்காந்து மேட்ச் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருந்தார்.
என்ன சொல்கிறாங்க தெரில, பாப்போம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை தான் எடுத்துகிட்டு வராங்க. கோஷிஷ் கரேங்க, அச்சா கரேங்க, பாத் மே தேக்கேங்க, கியா கரேகா, ஏ ஹே ஓ ஹே, இன்ஜுரி ஹே. அண்ட் முத்து ஏன் இல்லை? இல்லைனாலும் நீங்கள் ஃபஸ்ட் ஆனும் நீங்கள் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும். ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வேறு யார் யாரும் எடுத்துக்கணும், ஆக்ஷனில் போய் ஒழுங்காக எடுத்து வந்துருக்கணும். என்னது இது? ஆயிடணும். எனக்கே ஓப்பு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு போயிட்டுருக்கு. இனிமேல் நெக்ஸ்ட் மூணு மேட்ச் டஃப் மேட்ச். அந்த மூணில் ஒன்று தோத்தா கூட ஆல்மோஸ்ட் கான். பாப்பா என்ன ஆகுது. இதில் ஒரு பாயிண்ட் கூட வர கிடைக்கலையா? சரி, that forty two is to thirty, பன்னெண்டு பாயிண்ட்ல சேர்த்து அடிச்சு. டிசப்பாயிண்டிங் ஸ்டார்டிங் செவன். அதான் நோ மாசான முத்து, ரெண்டு all out in three minutes, pathetic. And anyway, இதுக்கு மேலே என்ன இருக்குது சொல்கிறது? உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு சந்திக்க. Thank you so much.